Kovai Nilgiri செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பது சரவணன். பைக்காரா அருவியில் மனதிற்கே மகிழ்ச்சி தரும் இயற்கையின் இசை. பரவசத்தில் மூழ்கிய சுற்றுலா பயணிகள். அதிகரித்த நீரோட்டத்துடன் அருவியின் அற்புத இரைச்சல், தூறல் மழையின் பின்னணியில் ஒருவித இயற்கை இசையாக மனதை வருடாதனை நேரில் பார்த்த சுற்றுலா பயணிகள் சொல்லில் அடங்கா மகிழ்ச்சியில் மூழ்கினர். தொடர் மழையின் காரணமாக அருவியில் நீரோட்டம் மேலும் வலுவடைந்து அருவி இறங்கும் ஒலி இயற்கையின் பல்லவி போல் ஒலித்தது. அந்த ஒலி வெறும் ஒலியல்ல, மனதிற்குள் நிம்மதியை தூண்டி சிந்தனையை தூண்டும் இயற்கையின் இசை. இந்த அருவியின் ஒலி என் மன அழுத்தத்தையே எடுத்து போன மாதிரி இருந்தது. இது வெறும் சுற்றுலா இல்லை, ஒரு அனுபவம் என்று சென்னை பயணி ஒருவர் உருக்கமாக பகிர்ந்தார். அருவியின் அருகே நின்ற பல பயணிகள் நீர்த்துளிகள் முகத்தில் பட்டதும் அந்த சுறுசுறுப்பான இரைச்சலுக்கிடையே நின்றதும் அவர்கள் முகத்தில் இருந்த பிரமிப்பு, மகிழ்ச்சி, நன்றி என்ற மூன்று உணர்வுகளையும் வெளிப்படுத்தியது. பலர் மழையிலும் நனைந்து இன்புற்றனர். சிலர் விழித்த கண்கள் கலங்கும் அளவுக்கு மனதில் நிம்மதியோடும் சந்தோஷத்தோடும் நிறைந்தனர். அருவியின் கீழே நின்று அதன் இரைச்சலில் உறைந்த அந்த தருணங்கள் பலருக்கு ஆன்மீக நிம்மதி என்று சொல்வது போல இருந்தது. மன அழுத்தம், நகர வாழ்க்கையின் பதட்டம், வேலை பளுவின் சுமை இதையெல்லாம் சில நிமிடங்கள் மறக்கச் செய்தது அருவியின் இயற்கை இசை. மழை, பனி, பசுமை மற்றும் அருவி சேர்ந்த அமைதியின் வரம்பை கடந்த ஒரு அனுபவத்தை பயணிகள் பெற்றனர். சிலர் யோகா செய்வது போல் உட்கார்ந்தும், சிலர் கையில் புத்தகம் வைத்தும் அந்த இயற்கை ஒளியோடு இணைந்தனர். பைக்காரா அருவி என்ற சுற்றுலா பயணிகள் மனதிற்குள் பேசியது அது ஒரு விழா அல்ல, ஒரு ஆன்மீக அனுபவம். அருவியில் பாயும் நீர் ஒலி, பனியின் ஓசை, பசுமையின் பொழிவு இவை அனைத்தும் சேர்ந்து மனதிற்கே உரித்தான ஒரு இயற்கை கவிதையை படைத்தது. இந்த அனுபவம் பார்த்த ஒவ்வொருக்கும் நினைவாக அல்ல, நெஞ்சில் உறைந்திருக்கும் உன்னத நிகழ்வாக நெஞ்சில் நிறைந்திருக்கும் என்று சுற்றுலா பயணிகள் பெரும் மகிழ்ச்சி தெரிவித்தனர். Kovai Nilgiris செய்திகளுக்காக எமது சிறப்பு செய்தி ஆசிரியர் தமிழ் வெங்கடேசன்.
சென்னை பூந்தமல்லியிலேருந்து வர்றோம். வேற லெவல் சார். எல்லாருமே சொல்லுங்க, எல்லாரும் ஓகே சார்.
இதெல்லாம் எங்க அண்ணா, எங்க அண்ணிங்க, நான், அவங்க தங்கச்சி, நாங்கள் எல்லாருமே வந்து சென்னையிலேருந்து வரோம். இங்கே ஃபுல்லாக எல்லா ஊட்டி, அதுக்கப்புறம் இப்போ பைக்காரா ஃபால்ஸ் வந்திருக்கோம். இது அவ்வளோ அழகான ஃபால்ஸ். இந்த மாதிரி எங்கேயுமே நாங்கள் பார்த்ததில்லை. அந்த அளவுக்கு அழகாக இருக்கு. எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாயிட்டோம். எங்கள் பசங்க, சின்ன பசங்க கூட ரொம்ப என்ஜாய் பண்ணி ரொம்ப சந்தோஷமா, ரொம்ப மகிழ்ச்சியாக, ரொம்ப ஆரவாரமாயிட்டோம். ரொம்ப ரொம்ப ஆரவாரமாயிட்டோம்.
கத்துக்க.